முருகப்பெருமானை பற்றின இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஓம் சரவண பவ. முருகப்பெருமான் தமிழ் மக்களுடைய முன்னோராக, அதாவது தலைவர்னு சொல்கிறாங்க. எங்க எல்லாருக்கும் தெய்வமாக விளங்குற முருகப்பெருமானை பற்றின இந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா? முருகப்பெருமான் அறிவு, துணிவு, ஒழுக்கம் இந்த மூன்றையும் ஒன்றாக பிரதிபலிக்கக்கூடிய தெய்வமாக கருதப்படுறாரு. முருகப்பெருமான் கையில் இருக்க சக்தி சொரூபமான வேல் வெறும் ஆயுதம் மட்டும் கிடையாது, அறியாமையை அழிக்கக்கூடிய அறிவின் சின்னமாக கருதப்படுது. அதனால தான் குழந்தைங்க, மாணவர்கள், ஏன் ஒரு புதிய தொழில் தொடங்குறோம், எந்த விதமான மனக்குழப்பமாக இருந்தாலும் முருகப்பெருமானை நினச்சி வேல் பூஜை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை நினச்சாலே ஒரு தைரியம் வருது. முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு ஒரு துன்பம் அப்படின்னா அவர்களுடைய எதிரிகள் வம்சத்தையே அது அழிச்சிடுமா. ஆமாம், வேலோட சக்தியை கூறுறது தான் வேல்மாறல். ஆமாங்க, இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய அடியாராக இருக்க நாமளும் நல்ல ஒழுக்கத்தோடையும் தைரியமாக முடிவெடுக்கிற குணத்தையும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழறான். இது எல்லாத்தையுமே வேல் முருகப்பெருமானுடைய அம்சமாக இருந்து நமக்கு தர விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானை ஓம் முருகா சரணம்னு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். விரைவில் முருகப்பெருமானை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முருகா சரணம்.